ரொம்ப பண்றேன் நான். டபிள்யூ
ரோஜா.
வனரோசா
காடமங்கல உள்ள இருக்கு,
கடமங்கலம்
மங்கள ரோட்ல இருக்கு.
அந்த ஜோலியை முடிச்சிடுறேன்.
சொல்லி முடிச்சிடுறேன்.
கடலாடி எங்க இருக்கு?
கடலாடி இங்க இருக்கு.
கடலாடி கடல்ல இருக்கு.
அருமைடா அருமை. நீ பாடகேண்டா, நீ பாடகேண்டா, உன்னைய புடுங்க கூட முடியாதுடா.
அருமை.
அண்ணன் டோப்பா கலந்துருச்சுனே.
என்ன கலட்டின உடனே கழுத்திருப்பேன் கோழி மாதிரியா இருக்கேன். மண்டைங்க அவனு. ராமநாடு எங்க இருக்கு?
ராமநாடு தமிழ்நாட்டுல இருக்கு.
ஏ நீ பாடகேண்டா,
என்னை பாட்டை பாட விடுங்கடா.
பாடகை பாடகை.
அட ராமேஸ்வரம் அங்க இருக்கு.
ராமேஸ்வரம் அங்கதான் இருக்கு.
நம்ம அட இந்த புள்ள செவத்த புள்ள இங்க இருக்கு.
கருத்த பையன் நான் இருக்கேன். வந்தாலும் வாடி மதுரை.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
பாட்டை மறக்க வச்சுட்டாங்களே. செவத்த புள்ள இங்க இருக்கு. ஜெயப்பிரியா சோடி சேர
செய்யப்பிரியா சோடி சேரு
கள்ளிச்சேரி ராதா ஒரு மணி நேரம் தங்கி இருக்கு.
கள்ளிச்சேரி ராதா ஒரு மணி நேரம் தங்கி இருக்கு.
அடி 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு போடே.
3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
அட 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
ஜெயா அவன் போயிட்டேன். இப்பயாவது ஏன் உனக்கு ஒப்புதா? ஏன் பிடிக்கல? உனக்கு பிடிக்கலையா?
போக மாட்டேன், போக மாட்டேன்.
என்னடா பப்பி நாய்க்கு வாழ் ரொம்ப படுத்துறான்
உன்னைய விட்டு போக மாட்டேன்.
ஏய் நீ யாரு டவுசரியா?
ப்ரோ.
என்னடா சிராசு காப்பி எடுத்த மாதிரி இருக்க எலும்புகளும்மா. தங்கப்பாண்டி நன்றி. எல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம் தான். இங்க வாங்க போந்தா.
ஐயாவை நினைச்சுக்கிட்டு நீ மண்டி ஓட்டு ஆடு.
எதுக்கு வண்டி போட்டு ஆடணும்?
என்ன கந்தா அது?
கோம
ஆடு ஆடுறா
ஆடு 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 இருந்து அவுத்துட்டு வாங்கப்பா.
முத நீ அதை
சாங் பாடி இந்த பிள்ளையோட ஆடோ.
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே.
ஆத்தி தலைவா
முடிஞ்சு ஜோலி.
நல்ல குத்து நாட்டு குத்து.
போடு.
அதெல்லாம் எந்த காரணத்தை கொண்டும் நீ என்னை பொம்பளை தொட விடவே மாட்டேன். சாமியார் வேஷம் போட்டு வந்தாலும் டோல் கட்டு போடுவேன், அப்பே வந்துட்டு வந்தாலும் டோல் கட்டு போடுவேன். அதெல்லாம்
சித்தப்பா அப்பெல்லாம் சொல்லாதீங்க சித்தப்பா. என் மாமன்
அவங்க முகரைக்கு அப்படியே வால் நாய் மாதிரி தான்.
இல்ல, அதுக்கே சந்தேகம் வந்துருச்சு அதை பார்த்தோன்னே.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
உங்ககிட்ட இருக்கிற இந்த இனிமை எங்கேயுமே கிடைக்காது.
ஆகா ஆகா
நான் என்ன செய்ய? உனக்கு மூடா? நான் மூடா?
அண்ணே
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்,
என்ன உள்ள
செவத்த மச்சான், என்னடா தொண்டது?
சொல்லு உள்ள
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான்,
என்ன உள்ள
அது
செவத்த மச்சான், ஊருக்குள்ளே உங்களை பேசுறாங்க, ஆட ஒன்னா ரெண்டா சொல்லி ஏசுறாங்க.
உள்ள ஏ ஏ அத்த உள்ள ஆள உள்ள
என்ன மச்சான் சொல்லு மச்சான்.
யாரு
சூப்பர்ண்ணே.
முகர இதை பாரு.
அண்ணே நல்லா பாடுறண்ணே.
ஏய் போண்டா, முட்டை போண்டா.
சூப்பர்ண்ணே. எச பாட்டு இப்படிதான் இருக்கணும்.
என்னது
அக்க பக்க
ஆளுமா ஆளுமா
போறா தலைவா. ஆளுமா டோலுமா சால கட்டி மாலுமா.
அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும்?
ஆளுமா.
ஏய் பொம்பளை பிள்ளை போடுற பேண்டை போட்டு வந்துருக்கோம், உனக்கு வெக்கமா இல்ல? கழட்டி அவதை பேண்டை.
ஐயோ ஐயோ, உள்ள தட்டி விடல.
அட காலி பையனே.
மாமா அதை எப்படியாவது
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி.
பகான என் தந்தி மரம், என் தந்தி மரம்,
ஆல மரம்யா, தந்தி மரம் இல்லையா?
என் போஸ்ட் மரம்.
மரம்
ஏ பாட்டு நான் பாடுவேன்டா.
என்ன பாட்டுக்கு வந்த சோதனை?
புளிய மரம், புளிய மரம் தந்தானத்தை.
ஏ பொங்க மரம், பொங்க மரம்,
வாகான என் தந்தி மரம், தந்தி மரம், இன்னைக்கு வந்த கரண்ட் வரலையே, தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாகானே தந்தி மரம் ஏ தந்தி மரம்.
என்னடா என்ன ஓதுறியா?
உங்களை மாதிரி ஒரு உண்மையான ஒரு ஆம்பளைய நான் பார்த்ததே இல்லை.
இவனை மாதிரி ஒரு ஏழை பையனை நான் உலகத்திலே பார்த்தது, உலகத்திலே பார்த்தது.
உன்னைய மாதிரியா இருக்கிறது முகரே பாருங்க.
காசு வந்திருக்கு வேணாமா?
போடா, அழகான பொம்பளை.
மண்வாசனை யூடியூப் சேனல் 100 ரூபா.
ம்
எனக்கும்
ஏ போங்கப்பா, 500 500.
காடமங்கலம் என் அன்பு மாமா முருகன் சார்பாக மருதமணி அவர்களுக்கு 100, மண்வாசனை யூடியூப் சேனல் சார்பாக எனக்கு 100. நன்றி.
அன்பு மாமா 100 100 ரூபா கொடுக்கறதுக்கு 1000 1000 கொடுத்தாங்க.
என்னது
100 ரூபாய்க்கு தானே இந்த 350 ரூபா சம்பளத்துக்கு இவ்வளோ கெட்ட போடுற.
மாமா மாமா மாமா, அந்த மூக்கு கீழே இருக்குல்ல பூச்சி, அந்த பூச்சி அடிங்களேன்.
அது நீ இப்போ கட்டி பிடின்னு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா 2 மணிக்கு மேலே தொட மாட்டேன் யாரையுமே.
ஏன் ரெண்டு பேருக்கு என்ன செய்வன கோளாரா?
ஐயோ
ஏய் பள்ளிக்கூடம் இடத்துல 2 மணி வரைக்கும் நின்றேன்.
ஐயோ
இப்போ இந்த நேரத்தில் எந்த பிள்ளைய கட்டி பிடிக்க விட மாட்டேன்.
அப்பா தம்பி நல்லா இருப்பேடா. ஐயோ ஐயோ,
என்னமோ இது கட்டி பிடிச்சி தகத்தி எரிய போகிற மாதிரி.
2 1 ஆயிடுச்சு, அவ்வளோதான் மாறிக்கிட்டேன்.
எல்லாம் என் தலையெழுத்து.
சரி பரவாயில்ல, உனக்காக வந்து தங்கப்பாண்டி சொல்கிறேன்.
ஏய் நீரோட்ட அடிச்சு விடுமா.
எனக்கு கிறக இது பாரு,
ஏய் தங்கப்பாண்டி மண்டே உடச்சு போய் மைக்க தூக்கிட்டு.
எதை தூக்கிட்டு?
ஏய் இதை கழுவிட்டு போங்க நீங்க.
ஹலோ பாடுங்க சூப்பி, பாடுங்க.
கருத்த மச்சான் கையை விட்டு பாரு.
ஆமா, ரேஷன் கடையில் சேல்ஸ்மேனா இருந்தார், பருப்படுத்தார்.
என்னவா இருக்கும் பஞ்சாங்க நீ பாடு.
தஞ்சாவூர் உரிமை மெல்லம் தாளங்கட்டு கூட்டி வரும். ஏய் கும்பகோணாவத்தாலதான் கண்டது புண்ணா ஜெகப்போதான் தஞ்சாவூர் உரிமை மேளம்.
தஞ்சாவூர் உரிமை மேளம்.
இது என்னமோ செஞ்சு கிழிக்க போற மாதிரி ஆடிட்டு இருக்காரு.
என்ன ப்ரோ,
நீ ஆடலையா?
நீங்க தான் ஆடணும்.
நான் ஆடுறதுக்கு நீ ஏன் பாடுற?
எல்லாம் என் தலையில போட்ட எழுத்து.
ஆமா, பெரிய மனோ சார் அப்படி சிங்கிங் ஏத்த இறக்கமா பாடிடுவாரு.
நீ பெரிய எஸ்பி போடா.
சொல்ல என்ன
ஊரை பிடிச்ச கிறகத்துக்கு நாயை பிடிச்சி சூடு ஓட்ட ஆளாம
தாய புடிச்சு
மூடு மையா பொத்து.
சிரிக்கும் போது ஓட்டப்பல்லுக்கு அதுக்கு இங்க
புளுத்து புளுத்து அடிக்கும்.
ஓமனையும் தெரிஞ்சிச்சா?
வாடா ராமா.
ஆடி மாசம் காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தடிக்க
நல்ல வேலை.
மானே மாங்குயில்
ஏ ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மான் குயிலே என்ன நானே நாமயிலே.
அவன் என்ன செய்ய வரான் தெரியுமா?
மூடு
அவன் வந்து
பத்து. நான் ஒன்னும் கேட்கல, டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
குயிலே குயிலே ஓ மயிலே
இந்த பாட்டு இப்படி வராதே. குயிலே குயிலே
குயிலே
பூங்குயிலே மாமயிலே
ஏ மயிலே மயிலே, இந்த பாட்டு தான் இப்படி தான்.
குயிலே குயிலே
பூங்குயிலே வாயில வாஸ்து சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
காட்டும் ரோசா காட்டும் ரோசா வாடி உள்ள காட்டும் ரோசா.
என்னத்த
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு ரோசா.
மாமா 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 மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே, நம்ம கூட சேர்ந்து ஆடணும்னு ஆசைப்படுறாரு.
தானும் படுக்க மாட்டாரு, பெரிய பிரபலவட்ட டான்ஸ் கத்துறவர்.
பக்கத்தில இருப்பேன் நான் பார்த்து.
வா.
நீ கேட்டால் நான் நின்றா சொல்வேன் கண்ணா.
ஏய் ரொம்ப இருக்க அரைஞ்சு விடுவேன். ரெண்டு பேரும் பெரிய சிங்கப்பூர்ல இருந்து ஒரு புருஷன் வந்துட்டாரு. இவங்க வந்து நீ கேட்டா நான் மாட்டேன்.
சொல்லாதே யாரும் கேட்டா.
ஏன் லோன் வாங்கியிருக்கிய?
கொய்யால
நான் சொல்லவே மாட்டேன்.
சொல்லாத, அடிச்சு கேட்டாலும் சொல்லாத.
தயவு செஞ்சு உன் வாயை அப்படி வைக்காத.
என் போட்டு அழகா.
தீபாவளிக்கு மாடு மிதிச்ச கிளியாஞ்சட்டி மாதிரி இருக்கும் உன் வாயும் உன் முகரையும்.
ஏன் மாடு மிதிக்கிறதுக்கு வேற இதுவும் இல்லையா?
அண்ணே ஆமாண்ணே, கிளியாஞ்சட்டி மாதிரியே இருக்குண்ணே.
அத்தான் பாடுங்க தான் உங்க வாயை திறந்து.
நான் பாடவா?
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
குத்தான அருவிகளே குளிச்சது போல் இருக்குதோ.
அளவு பாக்குறேன்.
பெரிய மலேசியாவில் போய் ரெட்டை கோபுரத்துக்கிட்ட செல்ஃபி எடுக்கிறாரு. இருந்தா முண்டைக்கு கண்ணு தெரியல.
இல்லைங்க மாமாக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் வேற ஒண்ணு.
நீ இப்படி வைக்காத, ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு.
ஏய் இவ திருந்த மாட்டா.
மாமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இருங்க இருங்க.
அக்கட்டா நீங்க சட்டை போட்டா தொக்குட்டா நீங்க சடா கிடக்கு சடா.
ஹலோ ஹலோ. ஏய் என்ன ஐயோ எல்லாம் சேர்ந்ததெல்லாம் மெண்டலா வந்து சேர்ந்துருக்கேன். என்ன பண்ண?
டா குட்டூன் டிங் டிங் டங் டங் பாட்டு தெரியலண்ணே.
யாரா இவன்?
என்ன அவன் லூசு குடிச்சிட்டேன்.
அப்புறம் நம்மளோட சேர்ந்தா எப்படி தெரியணும்? அப்படித்தான் தெரியணும்.
கொலம்பஸ் கொலம்பஸ்
விட்டாச்சு லீவு.
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி.
மயிரே
என்னடா நடக்குது?
சிங்கன்னா சிங்கியாடியா சரசா நத்தியாடியா வஞ்சு வளைஞ்சு கும்மியாட்டியா ஆறு ஆறு ஆறியா.
அடியா
போட்டு சிரிஞ்சா சிங்கி அடியே, சிரிச்சா நெத்தி அடியே, வளைச்சு வளைச்சு கும்மி அடியே.
அருமை அருமைம்மா. இந்த கோடோகிராஃபி பண்ணது யாரு?
மாமா கொடு, மாமா கொடு மொச்சுன்னு.
அருமையான டான்ஸ். அந்த லிரிக்ஸ்
ஏன் மூஞ்சிய போத்தி இருக்காரு?
இந்த கோடோகிராஃபி பண்ணவங்க யாரு?
ஏதோ போட்டு கொடுத்துட்டீங்க.
தகப்பட்டு தர.
சிரித்து சிரித்து என்னை சிறகடித்து
சிரித்து சிரித்து என்னை வாயிலும்.
இவளும் ரொம்ப தானதுரா குதிரை பொம்பளை.
அண்ணா என் தங்கச்சிக்கு முத்திருச்சுண்ணே, என் தங்கச்சிக்கு முத்திருச்சு.
எது? அதனால போயிட்டு வரேன்னு இன்னும் ஒரு ஜோடி உள்ள கிடக்கு. இங்க வா. என்னப்பா
என்னங்க மாமா கூப்பிட்டீங்களா?
இந்த பத்தியா வெட்டிருச்சு, புழைக்கிறது கடுசு.
ஒத்த ரூபா தாரு.
ஏ முத உனக்கு நான் சம்பளம்.
ஓ ஒத்த ரூபா வேணா, ஒத்த ரூபா.
டேய் ப்ரோ எவ்வளோ தரீங்க?
ஒத்த ரூபா தாரு, ஒரு ஒண்ணு பத்தட்டும் தாரு.
அந்த கீரை முட்டைக்கு நான் சம்பளம் கொடுத்தாத்தே வடையை வாங்கி சாப்பிடுவேன்.
ஒத்த ரூபா வேணா, நீ மூடு முத.
10 ரூபா தாரு.
ஏய் அந்த ரூபாய் வேணாம், அங்கிட்டு பொத்திட்டு இருடா. 10 ரூபா அப்படி நீட்டிடுவார்.
அழுகாத ராசா, அழுகாத, அழுகாத ராசா, அழுகாத.
ஏமாய் ஏமா ஒட்டு மதுரு வா
ஏய் ஒரிஜினல்.
ஒட்டு மதுரை வேணாம்
ப்ளீஸ், என்னோட லவ் பிரச்சனை ப்ரோ.
இப்படி பார்த்து கொண்டிருந்தா என்னாவது?
கண்ணு வலி வரும்.
அவன் பார்த்து கொண்டிருந்த
என்ன டேய் ஏண்டா
அவன் பார்க்கட்டும். நான்
அவ என்ன சொல்ல வர்றானே?
நீ மூடு.
நேற்று ராத்திரி
எங்க அம்மா
ஏண்டா?
கை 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 வைக்கிறா,
நீ உதறி தள்ளுடா.
கண்ணால என் மனச கேக்குறா கேக்குறா.